குரு கடாட்சம். பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி சுவாமிகள் அவர்களுடைய உயர்ந்த அருளால் இந்த காணொலி நம்ம இப்போ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. சந்தேகம் அப்படின்றது பிரபஞ்சத்துல தொடர்ந்து சந்தேகம் மேல சந்தேகம் அப்படின்னு எழுந்துகிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும். ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சரி அவருக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பதில் நம்ம பதிவேற்றம் செஞ்சா ஒரு நான்கு நல்ல ஆத்மாக்களும் ஒரு அடுத்த கட்டத்திற்கு ஆன்மீகத்தில் செல்ல வேண்டும் என்கின்ற உணர்வு ரீதியில் இருக்கக்கூடிய நல்ல ஆத்மாக்களுக்கும் இப்பதிவு வந்து பயன்படும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டி தான் நம்ம இதை பதிவு பண்ணிட்டு இருக்கோம். என்னுடைய ஆன்மீக பயணத்துல நிறைய ஜீவ சமாதிகளா இருக்கட்டும், ஒவ்வொரு சமாதிகளுக்கும் போயிட்டு நிறைய இடத்துல தவம் செஞ்சு தியானம் செஞ்சு எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏதோ இறைவன் அளித்திருக்கக்கூடிய ஒரு பிச்சையில அந்த அறிவை கொண்டு ஏதோ என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். என்ன விஷயம் அப்படின்னா, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். ஏன் சித்தர்கள்ல ஆண் சித்தர்கள் மட்டும் ரொம்ப அதிகமா இருக்காங்க, அது ஏன் பெண் சித்தர்கள்ல மட்டும் ரொம்ப குறைவாகவே இருக்காங்க, விரலை விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்காங்க, அதுவும் ரொம்ப கிடையாது, ஒரு சொற்பமாக ஒரு நாலு அஞ்சு பேர் இவ்வளவுதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார். இதுல ஔவையார், அதுக்கப்புறம் நீலம்மையார் அப்படின்ற ஒரு அம்மா இருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு சில சித்தர்கள் அப்படின்றது இருக்காங்க. ஆனா தெய்வத்துல பாத்தீங்கன்னா பெண் தெய்வங்கள் அதிகமா இருக்க ஒழிய சித்தர்கள் வந்து குறைவா இருக்காங்க. அப்போ பெண்களால சித்த நிலையை அடையவே முடியாதா அப்படின்ட்டு கேட்டிருந்தார். இதுக்கு என்னன்னா, ஒரு ஆண் சித்த நிலையையும் இப்பிறவியையும் மோட்சத்தையும் முக்தியையும் சென்று அடையணும் அப்படின்னா இந்த பொருள் உலகத்துல அவ்வளவு மெனக்கெட வேண்டியது இருக்கும் ஒரு ஆணுக்கு. ஆனால் ஆண்களை விட மிக எளிமையாக சித்த நிலையை எட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது பெண்களுக்கு தான் இருக்கிறது. ஆனா பெண்கள் முழுக்க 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 மாய அம்சத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ட்டு நான் சொல்லலைங்க, இருக்கிற எல்லா சித்தர்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆணுக்கு ஆசைகள் உற்பத்தி ஆகிறத விட ஒரு பெண்களுக்கு ஆசைகள் அப்படின்றது நொடிக்கு நொடி கணத்துக்கு கணம் அப்படின்றது அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு அறுபத்தி நாலாயிரம் தாட்ஸ் அப்படின்றது தான் உருவாகுது. இதுதான் ஆணும் சரி பெண்ணுக்கும் சரி. ஆனால் பெண்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரத்தையும் தாண்டி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அல்லது இரண்டு லட்சம் எண்ணலைகள் அப்படின்றது ஒரு பெண்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த உருவாகிற எண்ணங்களை கவனிச்சிங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஆசைகள் சார்ந்தே தான் இருக்கும். ஒன்று, ஒரு நல்ல ட்ரெஸ் போடணும், ஒரு நாளைக்கு ஒரு சேரீ கட்டணும், அப்படி இல்லைன்னா நினச்ச இடத்துக்கு போகணும், நினச்ச இடத்துக்கு சுற்றணும் அப்படின்ற ஒரு ஆசை, பணம் நிறைய இருக்கணும், தன்னுடைய கணவன் நான் சொல்கிறது தான் கேட்கணும், தன்னுடைய மாமியார் நான் சொல்கிறது தான் கேட்கணும், மாமியார் இருந்தால் தன்னுடைய மருமகளும் நான் சொல்கிறது தான் கேட்கணும், மகனாக இருந்தாலும் நான் சொல்கிறது தான் கேட்கணும், எல்லாரும் நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்றதான் இந்த பெண்ணுடைய மனம் அப்படின்றது அப்படி தான் செயல்படுது, அப்படி தான் இயங்கிட்டு இருக்கு. இதுதான் ஆசைகள். இப்படி நினைக்கிறதே ஆசைகள். அப்போ நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலையுமே பெண்களுடைய மனமானது ஆசை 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 அப்படின்னு இந்த ஆசைகளுக்குள்ளார போக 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 என்ன ஆகுதுன்னா துன்பங்கள் ஆழ்ந்து ஆழ்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதுல இருந்து மீண்டு அவங்களால வெளியே வரவே முடியல. இதை தான் சொல்றாங்க, பெண் என்பவள் முழுக்க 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 மாயையினுடைய அம்சம் அப்படிங்கிறது. நீங்க உடனே ஏன் மேலாம் கோச்சிக்க கூடாது, நான் உண்மையே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அதுக்குன்ட்டு ஆண்களுக்கு மாயை இல்லையா அப்படின்ட்டுலாம் கிடையாது. ஆண்களுக்கும் மாயை இருக்கிறது. ஆனால் ஆண்களை விட பெண்களுக்கு தான் மாய எண்ணங்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறது. ஆண்களை விட மிக எளிமையாக அந்த விஷயங்களை கையாளுறதா இருக்கட்டும், மிக எளிமையாக அந்த அந்த விஷயங்கள்லிருந்து விடுபட்டு வரக்கூடிய டெக்னிக் அப்படின்றது பெண்களுக்கு தான் இருக்கு. ஆண்கள் ஆன்மீகத்துல போராடணும், அதுக்கு தான் ஆன்மீகம் அப்படின்ட்டு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஆனா பெண்களுக்கு அப்படி கிடையாது, ரொம்ப சுலபமா முடியும். ஏன்னா இயற்கையாகவே இறைவன் படைப்புல பெண் ஒரு முக்கிய அம்சமானவள், ஒரு பிரம்மாண்டத்தின் படைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்ணுக்கு யாருக்குமே இல்லாத ஒரு முக்கியமான ஒரு சில சக்திகள் அப்படின்றது இயற்கையாகவே கொடுக்கப்பட்டிருக்குது. மனப்பாடம் பண்ற சக்தி பெண்களை விட ஆண்களுக்கு கிடையவே கிடையாது. இதுதான் உண்மை. ஆண்கள் ஒரு விஷயத்த ஒரு புத்தகத்திலேயோ இல்லை மற்ற விஷயங்களை படித்து அதை மனப்பாடம் பண்ணணும்னாலே அவ்வளவு கஷ்டம், அவ்வளோ கடினம் அவங்களுக்கு. அவ்வளோ இயற்கையாக யதார்த்தமாக அந்த ஆண் ஆத்மாக்களுக்கு வரவே வராது. ஆனால் ஒரு பெண் ஆத்மாக்கு அப்படி கிடையாது. ரொம்ப சுலபமாக சும்மா ஒரு ரெண்டு பேஜ் புரட்டி பார்ப்பாங்க, உடனே படிச்சிருவாங்க. இது நீங்கள் நிறைய விஷயங்கள்ல நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸ்கூலில் கூட, ஏன்னா நான் படிக்கும்போதே எனக்கும் நண்பர்கள் இருந்திருக்காங்க ஸ்கூலில். ஒரு ஆணாக இருந்து ஒரு விஷயத்தை ஒரு சின்ன ஒரு நாலு லைன் படிக்கணும்னா நாலு நாள் படிக்கணும், அப்போ தான் அது எனக்கு மனப்பாடமே ஆகும். அப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எளிமையாக ஒரு விஷயத்தை படித்து முடிச்சிருவாங்க. அது எப்படி தான் படிப்பாங்கன்னே தெரியாது. கேட்டால் நான் படிக்கவே இல்லைவாங்க, எப்படி தான் இதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணுறீங்கன்னு கூட கேட்டிருக்கேன். ஸோ ஒரு விஷயத்தை ஒரு ஆண் உள்ளுக்குள்ளார சேமிச்சுக்கிறத விட ஒரு பெண் ஒரு விஷயத்தை சேமிச்சுக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்குது பிரபஞ்சத்தில். ஸோ எதுக்காக இப்படி சொல்ல வரேன்னா, அதனால தான் பெண்கள் ரொம்ப உயர் பதவியில் இருக்காங்க. நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், பிரபஞ்சத்தில் பெண்கள் அப்படின்றது என்றைக்குமே ஒரு உயர்வாகவும் ஒரு உயர்ந்த இடத்துல தான் இருப்பாங்க ஆண்களை விட. முழுக்க முழுக்க தன்னை ஆசைகளிலும் இச்சாசக்தியிலும், அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, மாயாசக்தி, இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, மாயாசக்தியிலேயே தன்னை அவங்க ஈடுபடுத்திக்க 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 மாயையில் அவங்க பெரிய இடத்துக்கும் பெரிய லெவ லெவலுக்கும் போக முடியுதே ஒழிய, ஆனால் இதெல்லாமே மாயை, இதெல்லாமே ஒரு நாள் கழிஞ்சிட போகுது. ஆனால் இறைவனை நோக்கி அடையக்கூடிய ஒரு வழி அப்படின்றது பெண்களுக்கு தெரியவே இல்லை. இதுதாங்க நிஜம். ஸோ பெண்கள் கோவிலுக்கு போகிறாங்க, இறைவனை வழிபடுறாங்க, ரொம்ப பக்தியாக இருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஆனால் கோவிலையும் பக்தியையும் தாண்டி உங்களுக்கு உள்ளுக்குள்ளார இருக்கிற ஆத்மாவை நீங்க வணங்குனீங்களா, ஆத்மாவை கரை சேர்க்கக்கூடிய ஒரு வழியை நீங்கள் வகுத்தீங்களா, ஒரு வழியை நீங்க கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுதான் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். ஏன்னா பெண்களுக்கு ஆசை உற்பத்தியாக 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 துன்பங்கள் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். துன்பங்கள் அப்படின்றது குறையவே குறையாது. ஒன்று கணவன் கூட பிரச்சனை, இல்லைன்னா மாமியார் கூட பிரச்சனை, இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை. இப்படி பெண்கள் எங்கே போனாலுமே அவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஆத்மாவினுடைய தன்மை உயர்ந்த நிலையில் இல்லை. எப்பயுமே ஒரு லோ ஃப்ரீக்குவன்சிலேயே இருக்கும். எப்பயுமே எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, எப்பவுமே தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படின்ற கீழ்நிலையில ஒரு பெண்ணுடைய அந்த எண்ணங்கள் ஓட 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 என்ன ஆகும்னா, அந்த ஆன்மாவுடைய பலம் அப்படின்றது குறைஞ்சி அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியல. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா ஒரு பெண்கள் ஒரு பயிற்சியை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு, அது பிரம்ம யோகமா இருக்கட்டும், இல்லை சித்தவித்தையா இருக்கட்டும், வாசி யோகமா இருக்கட்டும், கிரியா யோகமா இருக்கட்டும், இதுல எந்த யோகம் உங்களுக்கு சரின்னு படுதோ, எந்த யோகத்தில் நீங்கள் பயிற்சி எடுக்கும்போது உங்கள் மன நிறைவும் சரி, ஆன்ம நிறைவும் சரி, உடல் கடந்த நிலையிலும் சரி, இல்லை ஞான நிலையிலும் சரி, இப்படி எந்த விதத்தில் நீங்கள் பயணப்படுகிறீர்களோ, எந்த விஷயம் உங்களை சாந்தப்படுத்துகிறதோ அந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா, விரைவாக ஞானத்தை எட்டக்கூடியதே ஒரு சக்தி அப்படின்றது பெண்களுக்கு இருக்கும். இங்க வெறும் மனப்பாட சக்தியை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. மனப்பாடத்தை தாண்டி பல விஷயங்கள் அப்படின்றது கொட்டி கிடக்குது பிரபஞ்சத்துல. ஏன்னா எப்போ நீங்க உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றையும் நீங்க கடக்கிறீர்களோ, கடக்கக்கூடிய ஒரு விதையை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களோ, அப்பதான் நீங்க இந்த பொருள் உலகத்திலிருந்து அருள் உலகத்திற்கு, இறைவன் உலகத்திற்கு உங்களால பயணம் பண்ண முடியும். ஏன்னா இங்க எல்லாமே இறைவனோட சட்டத்திட்டத்திலும் இறைவனோட அனுகிரகத்திலும் தான் இங்க நடந்து நகர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா அது மட்டும் போதாது, இங்க கர்ம வினையை கடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுடைய ஆசைகளை குறைக்கிறதுக்கான விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து அந்த செயல்களை செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா, பொருள் உலகிலும் உங்களுடைய வாழ்வு அப்படின்றது சிறக்கும், அருள் உலகிலும் உங்களுடைய வாழ்வு சிறக்கும். இதுதான் திருவள்ளுவர் சொல்றாரு, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ எப்போ நீங்க அருளை சேர்க்க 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 நீங்க சீக்கிரமாக இந்த இச்சா சக்தி, கிரியா சக்தி, மாயா சக்தி, இந்த சக்திகளை கடக்க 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 உங்களுக்கு ஞான சக்தி அப்படின்றது வந்துடும். ஞான சக்தி வந்துருச்சுன்னா நீங்கள் உடல் கடந்த நிலையை எல்லா விஷயங்களையுமே உங்களால உட்கார்ந்த இடத்துல இருந்தே தெரிஞ்சுக்க முடியும். ஆண்களை விட ரொம்ப விரைவாக பெண்களால் மட்டும்தான் மோட்சமாக இருக்கட்டும், முக்தியாக இருக்கட்டும், ஞானமாக இருக்கட்டும், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் செல்லக்கூடிய எல்லா தகுதிகளுமே பெண்களுக்குத்தான் முதலில் இருக்கிறது. ஆனா அதை அறியாம உங்களுடைய மனம் திரும்ப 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 ஆசைகளை போய் சிக்க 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 நீங்க இங்கேயே இந்த உலக விஷயங்களே உங்களை சிக்கி இங்கேயே அந்த பற்றிலேயே நீங்க மாட்டி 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 பெண்களால் மோட்சம் முக்தி அடைய முடியாமல் மறுபிறப்பிலேயே சுழல்கிறீர்கள். இதனாலேயே ஆண்களை விட பெண்களே இங்கு அதிகமாக இருக்கிறார்கள் பிரபஞ்சத்தில். நன்றி. குரு கடாட்சம்.